Sri கிருஷ்ணர் ஆலயம் பிரிக்ஃபீல்ட்ஸ். அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக வணக்கம்.
நம்ம அண்ணெல்லாம் வந்து இங்கே மலேசியாவில் வேலை செய்கிறவங்க. இங்கே நம்ம கூட வந்து சாப்பிட வந்திருக்காங்க.
ஜமீன் விழா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜமிக்.
வாயில்
ஜமி
தமிழ் சேனலுக்கு எல்லாரும் சமித் விலாக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் இப்போ வந்திருக்கிறது பிரீஃபில் ஏரியா, கோலாலம்பூரில் இருக்கிற பிரீஃபில் ஏரியாவுக்கு வந்திருக்கேன். அங்கே உள்ள கடைகள், கோயில்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு போமா. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு கோயில் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இங்கே 3 கோயில் இருக்குது. என்னென்ன கோயில் இருக்குன்னு அப்படியே வரிசையாக ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா, முனீஸ்வரர் கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இப்போ முனீஸ்வரர் கோயில் பார்த்துட்டு அடுத்த கோயிலுக்கு போய் பார்ப்போம். இதான் பிரீஃபில்ல இருக்கிற முனீஸ்வரன் கோயில். அப்படியே இந்த கோயில் பார்த்து பக்கத்தில் பார்த்தோமாக்கும் அங்கிட்டு ஒரு கோயில் இருக்குது, அனுமார் கோயில் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு கோயில் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு போவோம். நம்ம வந்து கோயில் உள்ளே தான் நிற்கிறோம். முனீஸ்வரர் ஆலயம் இது. அண்ணே, இது நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களா, இங்கே மலேசியாவில் உள்ளவங்களா?
இந்தியாவில் உள்ளவங்க ஐயா.
இந்தியாவில். நீங்கள் எந்த ஊர்?
காரைக்குடி.
காரைக்குடிலேருந்து வந்திருக்கீங்களா? இங்கே எத்தனை வருஷம் வளர்க்குறீங்க?
இங்கே வந்து 2000லேருந்து கோயில் கட்டுற ஸ்தபதி தானா?
கோயில் கட்டின ஸ்டாப் வந்து
ஸ்தபதி. இந்த கோயில் கட்டினது, ஆஞ்சநேயர் கோயில் கட்டினது எல்லாமே.
இங்கே இந்த வரிசையில் என்னென்ன கோயில் இருக்குது?
இது கிருஷ்ணன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், முனீஸ்வரன் கோயில்.
முனீஸ்வரர். அந்த கடைசியில் வந்து கிருஷ்ணன் கோயிலா?
கந்தசாமி கோயில், முருகன் கோயில்.
முருகன் கோயில். Okay, thanks.
சரி.
ஓகே மக்களே, நம்ம வந்து முனீஸ்வரர் ஆலயத்தை பார்த்தாச்சு. உள்ள நம்ம அடுத்த கோயிலுக்கு போய் பார்ப்போம். அப்படியே வரிசையில் போகிற வழியில என்னென்ன இருக்குங்கிறத பார்ப்போம். நம்ம ஐயா கோயில் இருக்குது. ஐயா கோயில் இப்போ அப்படியே ஏத்தால பற்றிலாக்கும் கோயிலுக்கு வேண்டிய ஜாமான் எல்லாமே இருக்குது. கோயிலுக்கு பூஜைக்குள்ள ஜாமான், மற்ற புக்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. கடை பேர் ஸ்ரீ கிருஷ்ணா புக் ஸ்டோர். உள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம கடையில் வந்து நம்ம அண்ணன்ட்ட கேட்போம் என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்கன்னு. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம். இங்கே மெயின்லி வந்து புக் ஷாப் இது. அப்புறம் ஸ்லோலி வந்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எல்லாம் இது பண்ணி சிலை, கல் விக்கிரகங்களில் முக்கால்வாசி சிலை நிறையா இருக்கும்.
எல்லா சாமி சிலையும் வச்சுருப்பீங்க?
முக்கால்வாசி எல்லாம் இருக்கும். முடிய முடிய நம்ம கொஞ்சம் ஆர்டர் பண்ணிருக்கோம்.
வேறு சாமி சிலை, அது புக்ஸு, அது தவிர வேறு என்ன சேல்ஸ் பண்ணுறீங்க?
அது பூஜை ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, கோயில் பூஜை ஐட்டம்ஸு, சாமி படங்கள்.
இது பூஜைக்குள்ள ஜாமான் எல்லா ஜாமான் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
இது நம்ம கடை எத்தனை வருஷமாக இருக்குண்ணே?
நம்ம கடை வந்து இன்னும் 2 வருஷத்தில் வந்து 100 வருஷம் ஆக போகுது. ஏன்னா எங்கள் தாத்தா ஆரம்பித்தது, நான் தேர்ட் ஜென்ரேஷன்.
ஜென்ரேஷன் வரையும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இந்த கோயிலெல்லாம் விசேஷங்கள் எப்போ என்ன நடக்கும்?
விசேஷம் வந்து முக்கால்வாசி வந்து எல்லா ஃபங்க்ஷனும் இங்கே இது பண்ணுவாங்க. சிவராத்திரி முதற்கொண்டு என்ன அது இருந்தாலும் இங்கே இது பண்ணுவாங்க. கூட்டம் வந்து சனி ஞாயிறு இருக்கும்.
இது இந்த இடத்துல ஒரே இடத்துல 4 கோயில் இருக்கு.
ஆமாம், 4 கோயில் இருக்குது ஒரே இடத்துல.
4 கோயிலையும் ஒவ்வொரு நாளுக்கு ஒரு விசேஷம் நடக்கும் அப்படியா?
கண்டிப்பாக இருக்கும். சாயந்தரம் நல்லா கூட்டமாக இருக்கும்.
சரிண்ணே, ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
Okay, thank you.
Okay. இந்த வரிசையில் முனீஸ்வரர் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கும் அனுமான் கோயில் இருக்குது. இது அனுமான் கோயில். இது கோயில் வாசல்லே பார்த்தீங்கன்னாக்கும் பைப் வச்சு எல்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கால் கழுவிட்டு அப்படியே கோயிலுக்குள்ள போகிற மாதிரி. அங்கிட்டு வந்து முனீஸ்வரர் ஆலயம் இருக்குது, பக்கத்தில் அனுமான் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் கிருஷ்ணன் கோயில் இருக்குது. கோயில், பூக்கடைகள், ஸ்வீட் கடைகள் நிறையா இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து நான் இன்றைக்கி தான் புதுசாக வர்றேன். ஃபுல்லாக கோயில் ஏரியா தான். வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அண்ணே வணக்கம்ண்ணே. இது இந்த இடத்துல என்னென்ன கோயில் இருக்குது?
முருகன் கோயில், கிருஷ்ணர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில்.
முருகன் கோயில், வேறு கிருஷ்ணன் கோயில். இங்கிட்ட இந்த பக்கம் இருக்கிறது தான் கிருஷ்ணன் கோயிலா?
இது முருகன் கோயில்.
இது முருகன் கோயில், இது கிருஷ்ணர் கோயில், பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கு பக்கத்தில் ஐயா கோயில். மொத்தம் 4 கோயில்.
ஆமாம், 4 கோயில் இருக்கு. இது என்னென்ன இது கோயிலில் விசேஷம் எப்போ நடக்கும்?
விசேஷமா அந்த ஆடி மாதம் நடக்கும். அப்புறம் ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் அனுமார் ஜெயந்தி, அப்புறம்
புரட்டாசி மாதம் நல்லா இருக்கும்.
இல்லை இப்போ இந்த ஒரு வாரத்தில் ஒரு நாள் விசேஷமாக இருக்கும் அந்த மாதிரி.
புரட்டாசி
சனிக்கிழமை நல்லா இருக்கும்.
சனிக்கிழமை நல்லா இருக்கும்.
சனிக்கிழமை, வார வாரம் சனிக்கிழமை.
ஓகேண்ணே.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஐயா கோயில் கொஞ்சம் விசேஷம்.
ஐயா கோயில் ஞாயிற்றுக்கிழமை காலைல எத்தனை மணிக்கு?
காலையில் 5:30 மணிக்கு வந்துடுவாங்க, வாங்கிப்பாங்க.
ஐயா கோயிலில் 5:30 மணிக்கு.
எல்லா கோயிலும் 5:30 மணி 6 மணிக்கு திறந்துருவாங்க. அதோட 12 மணி வரைக்கும் இருக்கும்.
ம்.
அப்புறம் 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப சாயந்தரம் 5:30க்கு ஓப்பன் பண்ணி நைட்டு 10 மணி வரைக்கும் எல்லா கோயிலும்.
ஓ, கிருஷ்ணன் கோயில் எத்தனை மணிக்கு விசேஷம்? அது 5:30 எல்லாம் ஒரே மாதிரி தான்.
அதே தான், எல்லாம் ஒரே இதுதான், ஒரே கோயில், ஒரே கோயில், எல்லாமே ஒரே இதுதான்.
கிருஷ்ணன் கோயில் சனிக்கிழமை, ஐயா கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை ஐயா கோயில் நல்லா விசேஷமாக இருக்கும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் நல்லா இருக்கும். பெருமாள் கோயில் நல்லா இருக்கும். டெய்லி முருகன் கோயில் நல்லா விசேஷமாக இருக்கும்.
முருகன் கோயில் சாமி.
ஆள் வருவோம்.
இது கோயில், என்ன கோயில்?
கோயில் தான் கிருஷ்ணர் கோயில், பெருமாள் கோயில், பெருமாள் கிருஷ்ணர் நல்லா இருக்கும்.
உள்ள போகலாம். அது போய் எடுக்கலாம்.
போகலாம்.
இது பார்த்தீங்கன்னாக்கும் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே கிருஷ்ணர் கோயில் இருக்குது. இது வந்து மாடியில் இருக்குது. கோயிலுக்கு போகலாம், மாடியில் போகிறது. இது வந்து கீழே வந்து மண்டபம். நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கிருஷ்ணன் கோயில். கிருஷ்ணன் கோயில் அப்படியே மாடியில் இருக்குது. மாடியில் வந்த பக்கம் உள்ளே பாருங்க, அந்த கோயில் பெரிய கோயிலாக இருக்குது. நான் உள்ளே போய் அப்படி பார்ப்போம். இதுதான் கிருஷ்ணன் கோயில் உள் தோற்றம். இன்றைக்கி வந்து விசேஷம் இல்லாதனால ஆட்கள் கம்மியாக இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை வந்தால் நல்லா விசேஷமாக இருக்கும். காலைல 5, 6 மணிலேருந்து விசேஷங்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே தான் நிற்கிறோம். நம்ம ஐயர் நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து விவரத்தை கேட்போம், கோயில் விசேஷங்கள் எப்போ நடக்குதுன்னு.
வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் பிரிக்ஃபீல்ட்ஸ் அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக வணக்கம். பார்த்தசாரதி பட்டாச்சாரியார் ராமதேவ சர்மா, செந்தூர சர்மா பட்டாச்சாரியர்களாக பணியாற்றி வருகிறார்கள். இறைவனுடைய திருவருளால் அனைவரும் நலம் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று மூவரும் இறைவன் சார்பில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயம் மிக மிக அழகான தொன்மையான ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய அலங்கார சேவைகளை கண்டு மிகவும் பக்தி பரவசத்தோடு வேண்டிக் கொண்டு தங்களுடைய காரியங்களை வேண்டிய வண்ணம் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். இறைவனும் அவ்வாறே அருள் செய்கிறார். இந்த ஆலயம் பிரார்த்தனைக்கு பெயர் பெற்ற ஸ்தலமாகும். ஆகவே இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி பிரம்மோற்சவ திருவிழா 14 நாட்களை உள்ளடக்கியது. கொடியேற்றத்திலிருந்து ஆரம்பித்து ஆஞ்சநேயர் பூஜை, பிருந்தாவன் பூஜை முடிய 14 நாட்கள் விசேஷமாக நடைபெறக்கூடிய ஆவணி மாதம் ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி தினம் விசேஷமான ரதோத்சவத்தோடு நடக்கக்கூடிய சிறப்பான நிகழ்வாகும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய 30 நாட்கள் புரட்டாசி மாதமும் ஏழுமலையானுக்கு உகந்த மாதம் என்பதால் காலை, மதியம், மாலை ஆகிய 3 நேரங்களிலும் ஹோம அபிஷேக பூஜைகள் நடைபெற்ற வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அன்னதானங்களும் நடைபெற்ற வண்ணம் இருக்கும். புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை அனைத்து பக்தர்களுக்கும் அர்த்த மண்டப சேவை என்று சொல்லப்படக்கூடிய விசேஷமான ஆலயத்திற்குள் சென்று இறைவன் அருகில் சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை ஆலய நிர்வாகத்தினர் ஏற்படுத்தியுள்ளார்கள்.
அந்த பாக்கியத்தையும் பக்தர்கள் அனைவரும் பெற்று மிகவும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய பாக்கியத்தை கருதி மீண்டும் மீண்டும் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய மார்கழி மாதம் 30 நாட்களும் விசேஷமான அதிகாலை பிரம்மோற்சவ பூஜை, தனுர்மாத பூஜை, திருப்பாவை பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் இசைக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. வைகுண்ட ஏகாதசி திருவிழா முக்கியமான திருவிழாவாகவும் எல்லா பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், நரசிம்மர் ஜெயந்தி, நவராத்திரி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி, எதிர்வரும் ஆடிப்பூரம், ஆடி வெள்ளிக்கிழமை அனைத்து பூஜைகளும் இவ்வாலயத்தில் பக்தர்கள் உபயமேற்று சிறப்பித்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து சத்யநாராயண பூஜையும் ஒவ்வொரு பௌர்ணமியும் நடைபெற்று வருகிறது. எப்பொழுதும் பூஜை நடைபெற்று கொண்டே இருப்பதால் பக்தர்கள் இங்கே தங்களுடைய பிரார்த்தனைகளை பக்தியோடு வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டிய வண்ணம் இறைவன் அவர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். அனைத்து பக்தர்களும் இந்த காணொளி வாயிலாக மீண்டும் எமது ஆலயத்திற்கு வந்து இங்கு நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் இறைவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்றும் இந்த காணொளி வாயிலாக அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.
நாராயண்.
ஓகே சாமி, நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களா இங்கே மலேசியாவில் உள்ளவங்க?
நான் இந்தியா தமிழ்நாடு ஸ்ரீரங்கத்திலேருந்து வந்திருக்கேன். ஐயா ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காரு. இவரும் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காரு. சேவை பாராட்டுக்குரியது.
இங்கே எத்தனை வருஷமாக இங்கே நிர்வகிக்கிறீங்க?
நான் வந்து 9 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
9 ஆண்டுகள். ஓகே சாமி.
ஐயாலாம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 15 ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப அனுபவசாலியான பட்டாச்சாரியர்கள்.
ஆ. உங்கள் பேர்?
என்னுடைய பேர் பார்த்தசாரதி பட்டாச்சாரியார். ஐயா ராமதேவ சர்மா, ஐயா செந்தூர சர்மா.
ராமன். ஓகே நல்லது சார். ஓகே, நன்றி. ஓகே மக்களே, நம்ம வந்து கிருஷ்ணன் கோயிலில் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்காக காமிச்சாச்சு. இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அது என்ன கோயிலுங்கிறத போய் பார்ப்போம். நம்ம அந்த கோயில் வரிசையிலே வந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது, அழகான பில்டிங்காக இருக்குது. அப்படியே நம்ம நேராக வந்த பக்கம் நேராக அந்த எத்தாப்ப அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் கோயில் இருக்குது. முருகன் கோயில், முனீஸ்வரர் கோயில், கிருஷ்ணன் கோயில், அனுமான் கோயில், 4 கோயிலும் ஒரே இடத்துல இருக்குங்க. இந்த இடத்த இந்த ஊரில் பார்த்த பக்கம் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கு, அழகான பில்டிங்காக இருக்குல்ல. பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது பாருங்க. நல்லா குளு குளுன்னு பசுமையாக நல்லா அமைதியாக சூப்பராக இருக்குது இந்த இடம். இது வந்து முருகன் கோயில். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா முருகன் கோயில் வாசலில் நிற்கிறோம்.
இந்த இடத்துக்கு வந்த பக்கம் 4 கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம். பக்கத்துலேயே பூக்கடைகள், ஒவ்வொரு கோயிலுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் பூக்கடைகள், ஸ்வீட் கடைகள் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல வந்த பக்கம் 4 கோயிலுக்கும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஒரே இடத்துல 4 கோயில் இருக்கு பாருங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து பிரீஃபிலுக்கு வந்தோம். 4 கோயிலும் ஒரே இடத்துல இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்காக வந்து காமிப்போம். 4 கோயிலும் ஒரே ஏரியாவிலே இருக்குது. இப்போ வந்து 4 கோயில்லையும் வந்து 2 கோயிலை முடிஞ்ச வரையும் பார்த்தாச்சு உள்ள. இன்னும் 2 கோயிலை வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்ட்டாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெளியிலேருந்தே உங்களுக்கு காமிச்சாச்சு. நம்ம அடுத்து வந்து லைட்டாக பசிக்குது, காலைல டிஃபன் பண்ணிட்டு. ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம ரோட்டோரமாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு இட்லி கடை போட்டிருக்காங்க. நம்ம அண்ணன் இட்லி தோசை எல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு காலை டிஃபனை முடிப்போம். போய் வாங்க போய் சாப்பிட்லாம் காலை சாப்பாடு. ரோட்டோரத்தில் வச்சுலாங்க நம்ம அண்ணன் சேல்ஸ் பண்ணுறாங்க. தோசை சுட சுட இருக்குது பாருங்க. சாப்பாடு என்னென்ன இருக்குது?
சாப்பாடு வந்து கோழி, மீன், ஆடு, குடல்.
காலையில் என்ன டிஃபன் இருக்குது?
காலையில் டிஃபன் வந்து தோசை, பூரி, அடுத்த நாசிலிமா, உப்புமா, மீஹூன், அடுத்த ரவா தோசை, ரொட்டி சனை, ரொட்டி துளூர்.
காலைல எத்தனை மணி இருந்து இருக்கும்?
காலையில் 6 மணிலேருந்து.
காலைல 6 மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
டிஃபன் வந்து 6 மணி டு 11:30.
11 வரைக்கும். 11க்கு மேலே சாப்பாடு.
சாப்பாடு
சாப்பாடு இது 11லேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
3:30 4 மணி வரை.
4 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் கடை க்ளோஸ் பண்ணுவீங்க. ஓகே. மதியம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இது என்ன குழம்புண்ணா இது? மீன் குழம்பாங்க. ரசமா இது? வாசம் கும்மும் தூக்குதே. மதிய சாப்பாடு குழம்பெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது என்ன குழம்பு? கோழி குழம்பா? என்ன குழம்பு? கோழிக்கறி. ஓகே, நம்ம இப்போ வந்து காலை டிஃபன் முடிப்போம். சரி, நமக்கு ஒரு தோசை, ஒரு உளுந்த வடை ஒன்று வைங்க, சாப்பிடுவோம்.
ஓகே, வைக்கவா?
ஆமாம், நைட்டு இப்போ அண்ணே சாப்பாடு பூரி நல்லா இருக்கா?
ஓகேண்ணே. பேசு.
சாப்பாடுலாம் எப்படிண்ணே இருக்கு?
எங்கள் அக்கா ஹோட்டலுக்கு தான் வருவோங்க. நல்ல மாதிரியா திருப்தியாக சாப்பிடுவாங்க. வேறு திருப்தியாக ஃபுல்லாக சாப்பிடுவோம்.
நீங்கள் எந்த ஊர்?
கும்பகோணம்.
கும்பகோணம். கும்பகோணம் எங்கே?
கும்பகோணம் பக்கத்தில் பந்தநல்லூர்.
கடலூரா?
இங்கே ஒரு 10 வருஷமா இருக்கேண்ணே.
இங்கே என்ன செய்றீங்க?
இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறேண்ணா. ஃபுட் அண்ட் பேவரேஜில். டெய்லி இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். பிரேக்ஃபீலு.
வீடு தான் வளர்க்குறீங்க நீங்கள்?
ஆமாண்ணா, இங்கே டெய்லி வந்து சாப்பிடுவேன். தோசை, சப்பாத்தி, நம்ம ஊர் சாப்பாடுலாம் இருக்குண்ணே. மலேசியா சாப்பாடு, நாசிலிமா எல்லாமே இருக்குண்ணே. இங்கே ஃபேமஸாக நாசிலிமா தான் மலேசியாவில் அதிகமாக.
அண்ணா உங்கள் பேர்?
சாருகாசனா, கும்பகோணம்.
அமல்காசனா?
சாருகாசன்னா.
சாரு. உங்கள் பேர்?
சதீஷ்.
சதீஷ்.
என் பேர் ராஜாண்ணா.
ராஜா.
ராஜா வேறு. ரகுபதி.
ரகுபதியா? நீங்கள் எந்த ஊர்?
வேதாரண்யம்.
நீங்கள்
நம்மளும் அதே ஏரியா தான். எல்லாம் பக்கத்து பக்கத்து வீடு தான்.
பக்கத்து பக்கத்துல மூணு பேரும் ஒரே ஊர் தான்.
எல்லாம் பக்கத்தில் ஏரியா ஒரு
நம்மளும் தனி ஊர்ண்ணா, கும்பகோணம்.
நீங்கள் வந்து கும்பகோணம். Okay right. நம்ம அண்ணன்லாம் வந்து இங்கே மலேசியாவில் வேலை செய்கிறவங்க. இங்கே நம்ம கூட வந்து சாப்பிட வந்திருக்காங்க.
கடையில் சாப்பாடு தோசை எல்லாமே நல்லா
என்ன வாங்க மக்களை, தோசை சாப்பிடுவோம். தோசை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கேயுமே நல்லா பொசு பொசுன்னு இருக்கு. ஆஹா, நல்லா அருமையான தோசை. நல்லா சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சு சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து தோசை ஒன்று உளுந்த வடைன்னு சொல்லியிருக்கோம். தோசைக்கு உளுந்த வடைக்கு தான் அப்படி தான் இருக்கும். மெது வடைன்னு சொல்கிறது கரெக்டாக இருக்குது. நல்லா மெதுவாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றீங்களா? நான் வீடு எடுத்துகிட்டு வரக்குள்ளே சாப்பாடெல்லாம் காலியாக நினச்சேன். வர வரையும் 11 வரையும் இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையில நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. தோசைக்கு ஒரு பொடி வர வச்சுருக்காங்க. பொடி சாப்பிட்டு பார்ப்போம். இந்த இட்லி பொடி, அது இட்லி பொடி வேறு லெவல். இட்லி பொடி அதுனே வேறு லெவலாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து தோசையும் உளுந்த வடையும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அக்கா ஒரு நெஸ்காப்பி போட்டு கொடுத்துருக்காங்க. நெஸ்காப்பி நல்லா சுட சுட குடிப்போம். நல்லா இனிப்பு அதிகமாக இல்லாமல் அந்த நெஸ்காப்பி தூளும் அதிகம் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. மக்களை, நம்ம வந்து அண்ணன் கடையில் தான் நம்ம ரோட்டோர கடையெல்லாம் சாப்பிட்டோம். தோசையும் வடையும் செம்மையாக இருந்துச்சு. நெஸ்காப்பியும் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அண்ணன்ட்டு கேட்போம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நீங்கள் இந்த கடை எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
ஒரு 15 வருஷமாக இருக்குது.
15 வருஷமாக இருக்குது. கடை எது எத்தனை மணிக்கு திறப்பீங்க காலைல?
காலையில் 5 மணிக்கு.
காலைல 5 மணிக்கு. 5 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரையும்.
சாயந்தரம் 5 மணி நேரம்.
ஓகேண்ணே. கடை 15 வருஷமாக வச்சுருக்கீங்க. அதில் உண்மையிலே தோசையும் வடையும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த ஏரியாவுக்கு வந்து நான் இப்போ தான் முத முத வரேன் நான். ஆ சரிண்ணே, thanks.
நம்ம வீடியோ
சொல்லுங்க.
தமிழ் பேக் சப்ரஸ் பண்ணுங்க.
நானும் சேர்த்து
நம்ம சேனலை பார்த்து
ஜமீன் விழா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜமீக் ஜமீக் ஜாமி ஜமீக்
வாயில் வர.
தமிழ் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
இந்த ஒரு சொல்லுங்க.